உலகெங்கும் வாழும் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்கள் கோகுல அக்ரிடெக்கின் முதற்கண் வணக்கங்கள். நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம். இப்போ மீண்டும் ஒரு வீடியோவில் என்னத்தை பார்க்க போறோம்னா டில்லர் வீடர். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு மானியத்துல ஐம்பது சதவீதம் முதல் எழுபது சதவீதம் வரை கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பின்னாடி ஒரு பேனர் தெரியுது பாத்தீங்களா? இந்த பேனர்ல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம கவர்மெண்ட் ஸ்கீம்ல கொடுத்ததுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு காட்சி பொருளா வச்சிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எம்எல்ஏ, மினிஸ்டர், கலெக்டர் அவங்களுடைய நேர்பார்வையில கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு காட்சி பொருளா வச்சிருக்கிறோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா டில்லர் வீடு இதுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பதினோரு மாவட்டத்துல பத்தொன்பது கிளைகளோட நம்ம கோகுல அக்ரிடெக்கு இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அரசு மானியத்துலன்னு வரும்போது வந்து விவசாயிகள் எதிர்பார்ப்பு வந்து பாத்தீங்கன்னா அரசு மானியம் மானியம் கழிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாமா, அதை தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா எதிர்பார்க்கறாங்க. அந்த எதிர்பார்ப்பை எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க பூர்த்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இது வரலும் டில்லர் பாத்தீங்கன்னா சேடை ஓட்ட பூதி ஓட்ட உங்களுக்கு தேவைப்படும். அந்த டில்லர் வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய மேற்கு தாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோல கூட பார்த்திருப்போம். சிராஜ் Power Tiller பதிமூணு ஹெச்பி டீசல் இன்ஜின் வேரியன்ஷன்ல உங்களுக்கு வந்துடும். பதினெட்டு பிளேடுகளோட வந்துடும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வருங்க அந்த வண்டியோட விலை. உங்களுக்கு எஸ்சி எஸ்டினா வந்து பாத்தீங்கன்னா எழுபது சதவீதம் மானியம் கொடுத்துட்றாங்க. அறுபத்தி ஏழு ஐநூறு நீங்க டிடிஆ எடுத்து எடுத்துக்கலாம். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா சிறு விவசாயி ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க, உமன் கேட்டகரி, இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் மானியம் கொடுக்குறாங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துல ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு மைனஸ் பண்ணிட்டு ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு நீங்க டிடிஆர் செலுத்தி நீங்க வந்து வண்டியை உங்களுக்கு சொந்தமா வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறை. இப்ப நம்ம தோட்ட பயிர் பண்றோம்னா வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறை இருக்கு. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா வெண்டை, கத்திரி, கோவை, அப்புறம் பாத்தீங்கன்னா சொரக்கங்காய், பீர்க்கங்காய், வாழைத்தோட்டம், மாந்தோட்டம், இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இடுக்கா இருக்கிற இடத்துக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறை, களை களை வெட்ட ஆள் வர மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம யோச பேசுறோம். அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த வந்து power weeder வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல வச்சிருக்கிறோம். ஒரு சில கடைங்களுக்கு நீங்க ஒரு சில ஷோரூமுக்கு போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டிராக்டர் ஷோரூமுக்குலாம் போறீங்கன்னா ஒரே பொருள் ஒரே இதை தான் வச்சு பாத்தீங்கன்னா அவங்க கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிராக்டருக்கு போறீங்க, டிராக்டர் கம்பெனிக்கு போறீங்கன்னா மகேந்திராவோ சிராச்சோ ஜாண்டீரோ அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாதுங்க. இந்த வீடரை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் மார்க்கெட் மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சிராஜ் வச்சிருக்கோம், அதுக்கு அடுத்தது கிர்லோ கிசான் கிராப்ட் வச்சிருக்கோம், கிசான் கிங் வச்சிருக்கிறோம், அந்த பக்கம் பாத்தீங்கன்னா கிர்லோஸ்கர் வச்சிருக்கிறோம், அதுக்கு அடுத்தது சிம்சன் வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம். மக்களுக்கு உங்களுக்கு என்ன தேவைங்களோ, உங்களுடைய பயன்பாட்டிற்கு எந்த வண்டி உங்களுக்கு ஏத்ததா இருக்குதுங்களோ அதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா பார்த்து டெமோ எடுத்து ஓட்டி பார்த்துட்டு அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வண்டியை சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தேவையான ஆவணங்கள்லாம் நீங்க கொடுத்தது பிறகும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா மானியம் கழிச்சிட்டு உங்களுக்கு நாங்க வண்டியை சொந்தமாக்கி கொடுத்துருவோம். அது வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கோடைய அனுமதியோட உங்களுக்கு நாங்க பண்ணி கொடுத்துறோம். அதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய நிலத்தோடைய சிட்டாங்க, அடங்கல், சிறு விவசாயி, கம்யூனிட்டினா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவைப்படும். எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் அது தேவைப்படும், மற்றவங்களுக்கு வந்து அது தேவைப்படாதுங்க. அதுக்கு அடுத்தது Aadhaar card, ration card, PAN card, bank passbook, ரெண்டு போட்டோங்க. இது நம்ம கொடுத்தோம்னா முறையான அதிகாரிகிட்ட வெரிஃபை பண்ணிட்டு ஆன்லைன்ல ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் ஆர்டர் வாங்கினதுக்கு அப்புறம் வந்து உங்களை டிடி எடுக்க சொல்லிட்டு உங்களுக்கு வண்டியை சொந்தமாக்கி கொடுத்துருவோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு தேவையான விவசாயிகள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதை பெற்றுத்தர கடமைப்பட்டிருக்கோம். அதனால தேவையானவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது பண்ணலாம். இப்ப இந்த வண்டியெல்லாம் வந்து நம்ம என்னென்ன கவர்மெண்ட் ஸ்கீம்ல அப்ரூவல் இருக்குதோ இதெல்லாம் நாங்க வந்து நிப்பாட்டி இருக்கிறோம். இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா எங்க ஸ்டாஃபுங்க உங்களுக்கு என்னென்ன ரேட்டு, என்ன பிரைஸ், உங்களுக்கு எப்படி தேவைப்படும் அப்படின்றத வந்து எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. வாங்குங்க, வாங்கி பயனடைங்க. அது இல்லாம
ஃபர்ஸ்ட் பார்த்தா சார் வந்து டீசல் பத்தி சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பெட்ரோல். இது எல்லாமே செவன் ஹெச்பி. இது வந்து ரெண்டு அடியில இருந்து நாலு அடி வரைக்கும் புழுதி ஓட்டும். இது வந்து ஒன் இயர் வந்து வாரண்டி கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து கிர்லோஸ்கர். இதனுடைய அமௌண்ட்னு பார்த்தா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இது வந்து அரசு மானியம் வந்து ஐம்பதுல இருந்து எழுபது வரைக்கும் கொடுப்பாங்க. இப்போ வந்து நம்ம பார்க்க வந்து கிசான் கிராஃப்ட். இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா டூ not five. இதுவும் பெட்ரோல் இன்ஜின் தான். இதனுடைய அமௌண்ட்னு பார்த்தா எழுபத்தி நாலாயிரம் ரூபாய். இதுக்கும் அரசு மானியம் வந்து ஐம்பதுல இருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் கிடைக்கும். இப்ப நம்ம பார்க்க போறது வந்து விஜய் வில்லியம்ஸ். இதனுடைய அமௌண்ட்னு பாத்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் ரூபாய். இதுக்கு வந்து ஐம்பதுல இருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் மானியம் கிடைக்குது, அரசு மானியம். இப்ப பார்க்க வர்றது வந்து சிம்சன். இதனுடைய மாடல் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. இது இதனுடைய அமௌண்ட்னு பார்த்தா எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய். இதுக்கும் ஐம்பது சதவீதம்ல இருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் மானியம் கிடைக்குது. இப்ப நம்ம பார்த்த எல்லா வண்டியும் என்ன மாதிரி லேடிஸ் கூட ஓட்டலாம், ஈஸியாவும் இருக்கும், ரொம்ப வெயிட்டா இருக்காது. இதுல தேவையான உங்களுக்கு தேவைன்னா கீழே இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்களுக்கு இந்த வண்டியை வந்து சொந்தமாக்கிங்க.
இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா சிராஜோடைய ப்ராடக்ட். இது வந்து பாத்தீங்கன்னா பத்தரை ஹெச்பிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவர் டில்லருக்கு சமமான வண்டினே கூட சொல்லலாங்க. இது வந்து பத்தரை ஹெச்பில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ரோட்டரி அட்டாச்சோட வந்துடும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, வயசானவங்கள எங்களால ஓட்ட முடியலைங்க, ஷோல்டர் பெயின் வருதுங்க அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா பேக் ரோட்டரியோடய வந்துடும். நம்ம டில்லர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி கிளட்ச் பிடிச்சா டேன் ஆகுமோ அந்த மாதிரி இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் வந்து பாத்தீங்கன்னா டேனிங் கிளட்சோட கொடுத்துருக்கோம். இது வந்து செல்ஃப் ஸ்டார்ட்டோட வந்துடும். பத்தரை ஹெச்பிங்க. இது அரசு மானியத்துல அப்ரூவல் பிரைஸ்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாங்க. கவர்மெண்டோடைய கோட் பண்ணி இருக்கிறது வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டினா வந்து பாத்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் வந்துடும். ஜென்ரலு உமன்ஸ் இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதத்துல மானியத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய மேற்கிலே வந்து பாத்தீங்கன்னா சிராஜ் எயிட்டி சிக்ஸ்ன்னு சொல்றாங்க. இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அடியில இருந்து நம்ம ஐம்பத்தஞ்சு ஹெச்பி டிராக்டர் என்ன போதோ அதே மாதிரி அஞ்சு அடி வரல இது உங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்குங்க. இதுல வந்து நீங்க சேடையும் ஓட்டிக்கலாம், புழுதி ஓட்டிக்கலாம், வட்டப்பாத்தி ஓட்டிக்கலாம், மீன் குட்டை பண்ணைக்கொட்டை இறச்சிக்கலாம், பின்னாடி கல்டிவேட்டர் போட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ட்ரைலிங் பெட்டி போட்டு நீங்க உங்க கழனிக்கு உரம் எடுத்துட்டு போறதுக்கு அந்த மாதிரியான இதுக்கெல்லாமே இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஹெச்பி கேட்டகரியில வந்துடும். எயிட்டி சிக்ஸ் மாடலு செல்ஃப் ஸ்டார்டோட வந்துருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிசான் கிராப்ட் நானூறு டின்ற மாடலு. இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சார் டீசல் டீசல்ல நீங்க விருப்பப்படுறீங்க, வண்டி வாங்குறதுக்கு விருப்பப்படுறீங்கன்னா அவங்களுக்கு உண்டான வண்டிங்க இது எல்லாமே. இது வந்து கிசான் கிராப்ட் நானூறு டின்ற மாடல் ஒன்பது ஹெச்பிங்க. இதுக்கு வந்து செல்ஃப் ஸ்டார்ட் வராதுங்க சார். இது வந்து பாத்தீங்கன்னா நார்மல் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபா வருங்க கவர்மெண்ட் அப்ரூவ் பிரைஸ். இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது சதவீதத்துல இருந்து எழுபது சதவீதம் வரலும் வந்து வந்துரும். உங்களுக்கு இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அடியில இருந்து அஞ்சு அடி வரலும் நீங்க பூதி ஓட்ட சேடை ஓட்ட நீங்க பயன்படுத்திக்கலாங்க சார். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த சிராஜில பார்த்த மாதிரி பேக் ரோட்டரி விருப்பப்படுறவங்க ஏழு ஹெச்பில கொடுத்துருக்காங்க இவங்க பேக் ரோட்டரி. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிசான் கிராப்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது டின்ற மாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக் ரோட்டரியோட வந்துரும். இதுக்கு செல்ஃப் ஸ்டார்ட் வராதுங்க சார். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வருங்க. இதுல வந்து ஐம்பது சதவீதத்துல இருந்து எழுபது சதவீதம் வருங்க. இது எல்லாமே நீங்க மானியம் கழிச்சுட்டே நீங்க எடுத்துக்கலாம் சார். இது வந்து பாத்தீங்கன்னா கிசான் கிங், விஜய் வில்லிஸோட கிசான் கிங்ன்ற மாடலு. இது வந்து பாத்தீங்கன்னா டீசல் இன்ஜின். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஹெச்பில வந்துடும் சார். இது இதுவும் ரெண்டு அடியில இருந்து நாலு அடி வரலும் நீங்க ஓட்டிக்கலாம், சேடை ஓட்டிக்கலாம். இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கலாங்க. உங்களுக்கு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டியோட தான் நம்ம கொடுத்துட்றோம். வீட்டுக்கு வந்து மெக்கானிக் எதனா கம்ப்ளைண்ட் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி ஒரு சில கம்பெனிக்கு வந்து இன்ஜின்ல எதனா கம்ப்ளைண்ட்னா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் அப்ரூவல் இருக்கிறதுங்க. இதெல்லாமே நீங்க பூதி ஓட்ட சேடை ஓட்ட மெயினா வந்து பாத்தீங்கன்னா மக்கள் விரும்புறது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வண்டி ஆட்கள் வரமாட்டேங்கிறாங்க, வண்டி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துக்கு தான் இந்த வண்டிகளை வாங்க எல்லாம் விருப்பப்படுறாங்க. இந்த ஒரு வண்டி இருந்தாலே போதும், மற்ற வண்டி நம்ம டிராக்டரோ மற்றபடி வேற எதையும் நம்ம தேட தேவையில்ல. இதுலயே நம்ம பூதி ஓட்டிக்கலாம், சேடை ஓட்டிக்கலாம், எல்லாத்துக்கும் இதுவே நமக்கு பயனுள்ள கருவியா இருக்கும்.
சரி, என்ன மாதிரி விவசாய அனைவருக்கும் வணக்கம். இது சிறு நான் மயிலம் பிளாக்கு. இந்த வண்டி என் நண்பர் வச்சிருந்தாரு. போய் பார்த்தேன், ஓட்டுற ஃபீல்டில் போய் பார்த்தேன், நல்லா இருந்தது. சரி, நம்மளும் அண்ணன் கிட்ட வந்தோம், செஞ்சி பக்கத்தில் அண்ணன் ஷோரூம் வந்தேன். பார்த்து மானியத்தில் இருக்கு, நீங்கள் வாங்க ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிங்க. ஒரு ரெண்டு நாளில் பேப்பர்லாம் சிறு விவசாய கார்டு எல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுத்தேன். அண்ணன் ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறேன். இதில் வழங்கிய அரசாங்கத்துக்கும் கம்பெனிக்கும் ரொம்ப நன்றி.
நல்லா இருக்கு.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye bye.